இன்றும் கூட உன் தொழிலா இருக்கலாம், உன் குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு விரோதமா எழும்பி உன்னை எப்படியாவது சூழ்ச்சி செஞ்சு, சிலர்லாம் அப்படி இருப்பாங்க, நீங்க பார்த்து இருக்கிறீங்களா? சிலர்லாம் அப்படி இருப்பாங்க தெரியுமா? போட்டியோடு பொறாமையோடு மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னைக்கும் ஒரு கூட்டம் கூடுகிற மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ராணி போல தனித்து விடப்பட்ட அப்பாவிகளை இன்னும் கொடுமைப்படுத்தும்படியாக எழும்புவார்களே ஆனால், தனித்து விடப்பட்டவர்கள் அபிஷேகத்தை பெற்றிருப்பார்களே ஆனால் அவர்களோடு தேவன் என்று அவர்களுக்காக வழக்காடுவார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. அதுல உன் தொழிலை வச்சுக்கிடலாம், தனிப்பட்ட வாழ்க்கை, உன் பிள்ளைய கூட வச்சுக்கிடலாம். என் பிள்ளை இப்படி அப்ராணி போல இருக்கிறத யாருக்கு இடைஞ்சல் செய்யலையே, ஆனா என் பிள்ளையெல்லாம் போட்டு பாடா படுத்துறாங்கன்னு நினைக்கிறியா? இன்று நீ கர்த்தருடைய பிள்ளையாயிருந்து உன் பிள்ளைக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பாயே ஆனால் அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் உன்னோடு இருக்கிறவர் பெரியவராய் இருந்து உனக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வசனத்தை நம்புகிறீங்க? ஐந்து ராஜாக்கள் கூட்டம் கூடுறாங்க. எத்தனை குடும்பம் எனக்கு விரோதமா பேசட்டும், கவலையே படாதீங்க. என் வாழ்க்கையில நான் அதை கற்றுக்கொண்டிருக்கிறேன். இன்னை வரைக்கும், நேற்றைய வரைக்கும் எனக்கு விரோதமா பேசுகிற கூட்டம் இருக்கும். போன்ல பேசுவாங்க, நேர்ல பேசுவாங்க, போகிற இடத்துல பேசுவாங்க. அவர்களுக்கு மனமடி உண்டாக்கி நாம ஒரு காரியத்தை, குடும்பத்தை கட்டி எழுப்பணும், ஊழியத்தை கட்டி எழுப்பணுங்கும் பொழுது நம்ம மனதை மடிவடைகிறதுக்கு பேசுவாங்க பேசுவாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க பேசுவாங்க. நீங்க கவலையே படாதீங்க. இப்படிதாங்க நெகேமியா அலங்கத்தை கட்டும் பொழுது கட்டுகிறவர்களுக்கு மனமடி உண்டாக்கும்படியாக சன்பல்லாத்தும் தொபியாவும் எழும்பி கட்டுகிறவருடைய கைகளை தளர்ந்து போக பண்ணி அந்த வேலைகள் அரைக்குறையாய் நிற்கும்படியாக வந்து பேசினார்கள். ஆனால் நெகேமியாவோ அதை குறித்து சோர்ந்து போகாதபடி, என்னை அனுப்பினவர், என்னை இந்த அலங்கத்தை கட்டி முடிக்கும்படியாக அனுப்பினவர், அந்த தேவாதி தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும் வரை.